اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹுடைய ஃபஸ்லுல் கரம், அல்லாஹ் தஆலா நல்லடியார்கள் வலிமார்களுடைய புகழ் பாடும் சபையிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்திருக்கிறான். இந்த திக்ரில் அவுலியாய் தன்சிலுர் ரஹ்மா என்று சொல்வார்கள். நல்லடியார்களை நினைவு கூறும் பொழுது அல்லாஹுடைய அருள் அங்கே இறங்குகிறது என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது அல்லாஹுடைய அருள் இறங்கும் இந்த சபையிலே இந்த நடக்கக்கூடிய இந்த திருமணம் மிக மிக பரக்கத் பொருந்திய ஒரு உருசுடைய அஜ்மீர் நாயகத்துடைய உருசுடைய சபையிலே நடக்கக்கூடிய இந்த திருமணம் நிச்சயமாக பரக்கத் பொருந்தியது, மிகவும் பாக்கியமானது, மிக மிக அல்லாஹுடைய அருளுக்கும் ஆசிக்கும் சொந்தமானது. அஜ்மீர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காலமெல்லாம் அல்லாஹுடைய புகழ் பாடினார்கள். அல்லாஹ் தஆலாவுக்கு ஒரு பெயர் இருக்கிறது, ஷகூர் என்று ஒரு பெயர் இருக்கிறது, மிக மிக நன்றி உடையவர். அல்லாஹ் தஆலா அஜ்மீர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் வாழ்ந்த 96 வயது வாழ்ந்தார்கள் இந்த உலகத்திலே. 96 வயதும் அல்லாஹை பற்றி தான் மக்கள்கிட்ட சொன்னார். அல்லாஹ் தஆலா நீங்கள் வாழும் காலமெல்லாம் என் புகழ் பாடினீர்கள், எனவே நான் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் முடிவே இல்லை, முடிவில்லாத காலம் உங்கள் புகழ் பாடச் செய்வேன் என்று அல்லாஹ் ஆக்கினார். கியாமத் வந்தாலும் அஜ்மீர் நாயகத்துடைய புகழ் மறையாது. உலகமெல்லாம் அவரை பற்றி புகழை அல்லாஹ் தஆலா பாட வைத்துக் கொண்டே இருப்பார். இன்னைக்கு நாம பார்க்கிறோம், அஜ்மீர் நாயகத்துடைய தர்பார்ல அவர் ரௌதாவில கொட்டப்படுவதற்காக வேண்டி நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள்ல அனுதினமும் ரோஜாக்கள் பயிரிடப்படுகிறது. ஒன்னாவது ஒரு பெரிய ரோஜா மேல லாரி அளவுக்கு பூ போட்டுக்கிறாங்க, திரும்பி எடுத்துறாங்க இரவுல, மறுநாள் பார்த்தா திரும்பி லாரி பூ கொட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அவருடைய அந்த ரோஜாவை எந்த அளவு மணக்க செய்திருக்கிறாங்க. நீ நாம போய் பார்க்கிறோம் கபருஸ்தான்ல மூத்தா போய் ஒரு 6 மாசம் 7 மாசம் கழிச்சு போய் பார்த்தா கூட அந்த இடம் ஃபுல்லா அப்படியே புற்செடிகள் அப்படியே வளர்ந்து அந்த இடமே அப்படியே காடு மாறி புதராகக்கூடிய காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆனா எஜமான் அவர் மறைந்து 850 வருடம் ஆகியும் இன்றும் அவருடைய ரௌதா அப்படியே மணக்கக்கூடிய ரோஜாவுடைய தோட்டமா இருக்கு என்று சொன்னால் எஜமான் எந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் மணக்க வைத்திருக்கிறார்.
எந்த அளவுக்கு அவருடைய ரவுதாவை மணக்க வைத்தவன் அல்லாஹ் சொர்க்கத்தை எவ்வாறு அல்லாஹ் மணக்க வைத்திருப்பான். எஜமான் நாகூர் நாயகம் நாடு இந்தியா அரசராக இருந்தாங்களா? அவங்க முடியும் அவர்கள் பெரிய பெரிய படை பட்டாளர்களை கொண்டு வந்தார்களா? வந்து இங்க ராஜாவாக இருந்தார்களா? நீ பாபருடைய கபர் எங்கே இருக்குது தெரியுமா யாருக்காச்சும்? இந்த இந்தியாவே ஆண்டார்களே மிகப்பெரிய அரசர்கள், அவங்க கபூர்ல எங்க இருக்குன்னு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. எல்லாம் மக்கி மண்ணாகி போய்விட்டது. ஆனால் இந்த இந்தியாவை ஆளவில்லை, ராஜாவாகவோ அரசராகவோ இருக்கவில்லை. ஒரு 4 பேர்த்த கூட்டிட்டு இந்தியாவுக்கு வந்தாங்க எஜமானவர்கள். இன்னைக்கு அவர்களுடைய ரவுதா அப்படியே மணக்கக்கூடிய மணக்கமாக ஒரு மாபெரும் ஒரு மணக்கக்கூடிய இடமா அல்லாஹ் ஆக்கிட்டான்னு சொன்னா அல்லாஹ் ரொம்ப நன்றி உடையவர். நாமளும் எஜமான் எப்படி வாழ்நாளெல்லாம் கலிமாவுடைய சேவை செஞ்சாங்களோ அந்த மாதிரி நாமும் கலிமாவுடைய சேவை செய்தால் நம்முடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா மணக்க வைப்பான். நம்முடைய சந்ததிகள் வாழ்க்கை அனைத்தையும் அல்லாஹ் தஆலா மணக்க வைப்பான். எஜமானவர்கள் தன்னுடைய ஷேக் நாயகம் உஸ்மான் ஹாரூன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வீட்டிலே கிட்டத்தட்ட 9 வருடங்கள் ஹிதமத் செஞ்சாங்க. அவங்க வீட்டுல பணிவிடை செய்தார்கள். எஜமானுடைய ஹலீஃபா குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் டெல்லியிலே இருந்தார்கள். அவங்களுக்கு தான் சுல்தான் அல்தமிஷ் என்று சொல்லப்படக்கூடிய டெல்லி அரசர் மொழி வாங்கியிருந்தார். யார்கிட்ட? குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எஜமான ஒரு முறை அஜ்மீர் நாயகம் அவர்கள் டெல்லிக்கு வருகிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய சர்க்கார் உஸ்மான ஹாரூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் டெல்லிக்கு வருகிறார். தன் முரீதை பார்க்கறதுக்காண்டி பார்த்தா அவங்க ஹலீஃபா அஜ்மீனா இருக்கிறாங்க, அவங்க ஹலீஃபா ஹஸ்ரத் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருக்கிறாங்க, அவங்களுடைய முரீத் சுல்தான் அல்தமிஷ் இருக்கிறாங்க. முழு டெல்லி கொண்டாடுது அப்படியே அஜ்மீர் நாயகத்தை. எல்லா மக்களும் இந்த சர்க்காரையும் ஷேகுரையும் ஷேகையும் தாதா சர்க்காரையும் எல்லாரும் பார்க்கிறாங்க. அந்த மிகப்பெரிய அந்த இன்பமான நேரத்துல உஸ்மான் ஹாரூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குதிரையில போறாங்க, பக்கத்துல அஜ்மீர் நாயகம் போறாங்க, நடந்து போறாங்க. அப்ப அஜ்மீர் நாயகத்துடைய தலையில ஒரு சட்டி ஒன்று இருக்குது. அந்த சட்டில் நெருப்பு கங்குகள் இருக்குது. டெல்லியில பயங்கரமான குளிரான நேரம் அந்த நேரம். அந்த நெருப்பு கங்குகள் இருந்து அப்படியே அந்த நெருப்பு புகைகள் வந்து உஸ்மான் ஹாரூன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை கொஞ்சம் இதமாக குளிர்காய வைத்துக் கொண்டே போகிறார்கள். எஜமான் அஜ்மீர் நடந்து போறாங்க.
உஸ்மான் ஹாரூன் ரஹ்மத்துல்லாஹி குதிரையில போறாங்க. அந்த சமயத்துல அந்த நெருப்பு சட்டி அப்படியே சூடாகி அஜ்மீர் நாயகத்துடைய முடிகள்லாம் பொசுக்க ஆரம்பிக்குது அப்படியே. அப்ப ஷேഖ் உஸ்மான் ஹாரூனி சொல்றாங்க, தம்பி மொயினுத்தீன், என்னப்பா முடி நெரு பொசுக்கிற மாதிரி வாசம் வருதே பாருப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஜிஷீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மொயின் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, எஜமானே அந்த முடியும் கருகி நஃப்ஸும் கருகிட்டு இருக்க எஜமானேன்னு சொல்றாங்க. இத்தனை கணக்கான ஆயிரக்கணக்கான முடிகள் உங்களுக்கு இருக்கிறாங்க, ஆனாலும் ஷேக் முன்னாடி நான் மண்ணா போயிட்டேன் பாருங்க, என் முடி கருகிறத பார்க்கும்போது என் நஃப்ஸும் சேர்ந்து கருது எஜமானேன்னு சொல்லி காமிச்சாங்க. அந்த அளவுக்கு அஜ்மீர் நாயகம் அவர்கள் தன் ஷேக் நாயகத்திற்கு மிகுந்த மரியாதை செய்யக்கூடியவர்களாக, எதுவெல்லாம் எனக்கு கிடைச்சிட்டோ அதை செய்யக்கூடிய துவாவை கொண்டுதான், அவங்க சிம்மத்தை கொண்டுதான் என்று சொல்லக்கூடியவர்களாக அஜ்மீர் நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருந்தாங்க. அஜ்மீர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா வாழ்நாளெல்லாம் ஏழை பாங்காளராக இருந்தார்கள். அவர் நோக்கி வந்த எந்த ஒரு ஏழையும் சாப்பிடாம போனதே இல்லை. வாழ்நாளெல்லாம் அவர்கள் மிகப்பெரிய லங்கரை வைத்து லட்சக்கணக்கான ஏழைகளுக்கு உணவளித்தார்கள். ஒரு முறிய ஒருத்தர் வந்தார். வந்து சொன்னார், எஜமானே, சுல்தான் அல்தமிஷ்ட ஒரு தேவை இருக்குது, ஏதோ நில விஷயமா அவர்கிட்ட பேச வேண்டியது இருக்குது, தாங்க சிபாரிசு பண்ணா அவர் ஏத்துக்குவாருன்னு சொன்னாங்க. அப்படியாமா அப்படின்னு சொல்லி எஜமான் அவர்கள் ஜுப்பா எடுத்து போயிட்டு அஜ்மீருல இருந்து டெல்லிக்கு போயிட்டாங்க. நடந்தே வர்றாங்க. அஜ்மீர் வர்றாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே அல்தமிஷ் அவங்க சுல்தான் அப்படியே அவர் வந்துட்டார். அரண்மனையில இருந்து இறங்கி ஊரு டெல்லிக்கு வந்துட்டார். அஜ்மீர் அந்த வரத்தான் தாதா சர்க்காரை வரவேற்கிறதுக்காக வர்றாங்க. வந்தா என்ன எஜமானி தாங்க வந்துருங்கன்னு கேட்டாங்க. இந்த முரீதுக்கு இந்த தேவை இருக்குதான், அதான் வந்தேன், உன் சிபாரிசு பண்ணலான்னு வந்தேன். எஜமானி தாங்க எதுக்கு வந்தீங்க எஜமானே? சொல்லி தாங்க சொல்லி விட்டா போதுமே, ஒரு சீர் எழுதி கொடுத்துருந்தா நிறைவேற்றிருப்பேனே, அதுக்கு நான் தாங்க வந்தீங்க எஜமானு சொன்னாங்க. இல்ல இல்ல, ஒரு முஸ்லிமுடைய மூமினுடைய தேவைக்காக நடந்து வந்தால் ஒரு நடைக்கும் பேரமா அல்லாஹ் நரகத்தை அல்லாஹ் விடுதலை செய்யறான், அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கணும்னு தான் வழங்கி வந்தேன்னு சொல்லி அஜ்மீர் நாயகம் சொன்னான். இந்த அளவுக்கு எல்லா அடியார்கள் மீதும் எஜமான் அவர்கள் கிருபை செய்தார்கள். அதன் காரணமாக அவர்கள் மறைந்த பிறகும் இது நாள் வரை அஜ்மீர் நாயகத்துக்கு போன யாரும் பசியா திரும்பி வரதே இல்லை. ஆயிரக்கணக்கான முதியவர்கள், விதவைகள், கைவிடப்பட்டவர்கள் யாரெல்லாம் அங்க போறாங்களோ டெய்லி அங்க உணவு சமைக்கப்படுகிறது, உணவு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆக அன்பர்களே, எஜமான் அவர்கள் எப்படி வாழ்நாள், அவங்க பேரே கரீப் நவாஸ், ஏழை பாங்காளர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எஜமான் எல்லாம் புகழ்றமே. இன்னைக்கு அவங்கள பத்தி ஒரு கட்டுரை படிச்சுட்டு இருந்தேன், அதுல போட்டிருக்கு, எஜமான் அவர்கள் ரம்ஜான் அந்த நோன்பு வைப்பு ஹராமான 5 நாளை தவிர மற்ற எல்லா நாட்களிலும் பெரும்பாலான நோன்பு வைத்திருப்பார்கள் அப்படின்னு போட்டிருக்கிறது.
அது மட்டுமல்ல, எஜமான் அவர்கள் இரவெல்லாம் குர்ஆன் ஷரீஃப் ஓதுவாங்க. அவங்களுடைய ஷரீஃபா சொல்றாங்க, இரவில் அவர்கள் குர்ஆன் ஓத ஆரம்பித்தால் கண்ணீர் அழுது கொண்டே இருப்பார்கள், அழுது கொண்டே இருப்பார்களாம். இரவெல்லாம் குர்ஆன் ஓதுவதில் அழுகுவதா இருந்தார்கள். எப்பொழுது துவா செய்தாலும் அவர்கள் உம்மத்துக்காகத்தான் துவா செய்வாங்க. தனக்காக வேண்டியோ தன் உடல்நலத்திற்காக வேண்டியோ வாழ்நாள் துவா செஞ்சதே இல்லையா அவங்க. தனக்காக வேண்டியோ தன் குடும்பத்திற்காக வாழ்நாள் துவா செஞ்சதே இல்லைன்னு போட்டிருக்கிறாங்க. வாழ்நாள் எல்லாம் தன் உம்மத்திற்காக வேண்டித்தான் எஜமான் அவர் துவா செய்தார்கள். கடைசியா எஜமான் அவர்கள் எந்த இரவு வஃபாத் ஆனாங்களோ அந்த இரவுல இஷா தொழுதுட்டு எஜமான் அவர் கதவு பூட்டிட்டு படுத்துட்டாங்க. காலை எந்திரிச்சு போய் காலையில போய் ஃபஜ்ர்ல போய் பார்த்தா அவங்க நெத்தி எழுதி இருந்துச்சான். நெத்தியில ஹாதா ஹபீபுல்லா மாத்த ஃபீ ஹுப்பில்லா, இவர் அல்லாஹு தஆலாவுடைய நேசராக இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய நேசத்திலேயே மரணித்தார் என்று நெத்தி எழுதப்பட்டிருந்துச்சான். அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ் நேசத்திலே அவர்கள் தன்னை கழித்தார்கள். எஜமான் நம்ம எல்லாம் புகழ்றதுக்கு நீ காரணம் என்ன என்று சொன்னால் அவர்கள் கொண்ட அல்லாஹ்வுடைய இஷ்க் முஹப்பத்தின் காரணமாகத்தான், வாழ்நாளெல்லாம் செஞ்ச சேவையின் காரணமாகத்தான். தன்னுடைய உடல்நலத்தை பார்க்கவில்லை, தன் பிள்ளையை பார்க்கவில்லை, தன் குடும்பத்தை பார்க்கல, வாழ்நாளெல்லாம் லா இலாஹ இல்லாஹ்வுடைய சேவை செஞ்சாங்க. இன்னைக்கும் அல்லாஹ் தஆலா அவருடைய புகழ் பாட வைத்திருக்கிறார். இது நமக்கெல்லாம் ஒரு பெரிய படிப்பினை. நாமும் நம்ம வாழ்க்கையை லா இலாஹ இல்லாஹ்வுடைய சேவைக்காக வேண்டி அர்ப்பணிக்கணும், துஆ செய்யணும். அல்லாஹ் வாழ்நாள் மிஞ்சிய காலத்தை லா இலாஹ இல்லாஹ்வுடைய சேவைக்கு அர்ப்பணிக்கிற பாக்கியத்தை நசீபாக்க அல்லாஹ். அஜ்மீர் நாயகத்துக்கு எப்படி இவ்வளோ உயர்ந்த அந்தஸ்து நீ கொடுத்தையோ, அவர் எந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அவர் சேவை செஞ்சாங்களோ அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சேவை செய்யற பாக்கியத்தை எங்களுக்கும் எங்க பிச்சனுக்கும் நசீபாக்கியா அல்லாஹ். நம்ம அல்லாஹ் தஆலாவை அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த புனிதமான நன்னேரத்திலே அவருடைய இந்த புனிதமான இந்த உருசுரி சபையிலே உருசுரி நாளிலே என்னவெல்லாம் ரஹ்மத்துகள் பரக்கத்துகள் இறங்குகிறதோ அந்த எல்லா ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் இந்த மணமக்களுக்கும் இந்த மணமக்களை வாழ்த்த வந்திருக்கும் நமக்கும் அல்லாஹ் தஆலா அஜ்மீர் நாயகத்துடைய ஃபைசானையும் அவருடைய அருளையும் ஆசையும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.